வட்டியில தான் புடிச்சு தோங்குவேன்னா அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் யுத்த பிரகடனத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் கட்டளையிடுறான் அல்லாஹ். போதையை பத்தி அல்லாஹ் கட்டளையிடுறான். மது போதை போடுறோம், ஆர்ப்பாட்டங்கள் பண்றோம், தெருமுனை கூட்டம் போடுறோம், ஜும்மாக்கள்ல பேசுறோம், எத்தனையோ விஷயங்கள் தர்பியாக்கள் நடத்துறோம். உலகமே இருக்கு பாத்தீங்களா islam. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒரு விஷயத்தை சரியான முறையில கையாளுறதுனால அதனுடைய விளைவு என்ன இருக்குன்றதை பார்த்தா, ஹலாலுன்னு இருக்கு பாத்தீங்களா, திங்கிறது. இந்த சோறு திங்கிறோம்ல, இதை எங்கேயாவது பொதுக்கூட்டம் போட்டு பேசியிருக்கோமா? தெருமுனைகள் பேசியிருக்கோமா? பயான்கள்ல பேசியிருக்கோமா? தர்பியாக்கள் நடத்தியிருக்கிறோமா? ஹலாலை பத்தி இப்படிதான் சாப்பிடணும், பெரும்பான்மையா பிற மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி இது தொடர்பான விஷயங்கள் இருக்குதா? நிறையனா கிடையாது. எப்படி போச்சு? உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து வண்டி கடை போட்டிருக்கான் பாருங்க, அவன் வரைக்கும் தெரியும். எது தெரியும்? முஸ்லீம்கள் அல்லாஹ்வுக்கு அறுக்கப்பட்டது தவிர எதுவும் திங்க மாட்டான். எப்படி? நாம போய் எங்கேயும் பொதுக்கூட்டம் போடல, பிரச்சாரம் பண்ணல, வீடு வீடா போய் நோட்டீஸ் கொடுக்கல, பேசல. நாம என்ன பண்ணோம்? ஒரு ரெஸ்டாரண்ட் போவோம், சுத்தி சுத்தி பார்ப்பான். பாய் குடும்பம் போவோம், சுத்தி பார்ப்பாரு, இருக்காது, வந்துடுவான். அவன் கேட்பான், நான் முஸ்லீமாவே இருக்கட்டுமே, மேனேஜ்மெண்ட்டு என்ன பாயெல்லாம் வராங்க, ஃபேமிலியா வராங்க, சுத்தி சுத்தி பார்க்குறான், போயிடுறான். என்ன நம்ம ஹோட்டல்ல என்னப்பா பிரச்சனை, ஏன் வந்துட்டு வந்துட்டு போறாங்க? அவனுக்கு சொல்லப்பட்டது என்ன? முஸ்லிம்கள் ஹலாலுன்னு இருந்தாதான்ப்பா சாப்பிடுவான். வாழ்க்கையில நாம நடந்தது பேசல, பிரச்சாரம் பண்ணல, பொதுக்கூட்டங்கள் போடல, வாழ்க்கையில அமல்படுத்தணும்ல. இது இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு இக்னோர் பண்ணோம்ல, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம்ல. அது எங்க வந்து நின்னுச்சு? ஹலால் என்ற போட மாட்டேன். எங்க வரைக்கும்? பட்டி தொட்டி வரைக்கும் இன்னைக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா? எத்தனை முஸ்லீம் இன்னைக்கு வெஹிக்கிள் லோன் வாங்குறான், பிசினஸ் லோன் வாங்குறான், ஹவுஸ் லோன் வாங்குறான், வாங்குறானா இல்லையா? ஏன் சொல்லல, ஏன் பேசல? நம்ம போய் பார்த்து சொன்னா சிரிக்கிறானே, நான் முஸ்லீம், நான் வட்டி வாங்க மாட்டேன், எனக்கு தவணை முறையில ஏதாவது கொடுங்கன்னு கேட்டா அவன் என்ன பார்த்து சிரிக்கிறானே, என்னடா முஸ்லீம் நீ, சூப்பர் முஸ்லீம், எத்தனை முஸ்லீம் வாங்கிட்டு போறான் லோனு, நீ என்னடா புதுசா வந்துட்டு முஸ்லீம் வட்டியே வாங்க மாட்டான்ற. சுப்ஹானல்லாஹ், எங்க போச்சு, எங்க போச்சு? அல்லாஹ்வுடைய கட்டளை கேலி குத்தாக்கப்பட்டுருச்சா முஸ்லிம்களாலே?